வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜன், இன்று கனமழை எதிரொலியாக குறிப்பாக இருபத்தி மூன்று மாவட்டங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கடலோர மாவட்டங்களுக்கு பிரத்யேகமாக இந்த கேடிசிசி ஜோனுக்கும் மிக கனமழை எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் எதிர்வரும் நாட்களுக்கான வானிலை நிலவரம் என்னவாக இருக்கும்?
அதாவது கனகதாரா, வடகிழக்கு பருவமழையானது தமிழக கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இலங்கை அருகே நீடித்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் தமிழக கடலோர பகுதி நோக்கி நகர உள்ளது. இதன் காரணமாக இன்று தமிழக கடலோர மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், தஞ்சை, நாகை, திருவள்ளூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய கடலோர மாவட்டங்களிலும் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கடலோர மாவட்டங்களிலும் மழையின் அளவு படிப்படியாக அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விருதுநகர், மதுரை, தென்காசி, சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை ஆகிய உள் மாவட்டங்களிலும் வரும் இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அதிதீவிர கனமழை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதி கனமழையான பொறுத்தவரை நாகப்பட்டினம் மற்றும் நெல்லை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தென் கடலோர நோக்கி நகரும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகம் மிக சிறப்பான மழை எதிர்பார்க்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து அந்த அதிதீவிர கனமழை பெய்து பல்வேறு உயிர் சேதங்கள், பயிர் சேதங்கள் ஏற்பட்டு பயிர்கள் வந்து நீரில் மூழ்கி பல்வேறு சேதங்களை வந்து விவசாயிகள் வந்து சந்தித்து வந்தனர். மேலும் பல்வேறு மாவட்டங்களில் வந்து தற்போது நெல் சாகுபடி என்பது நடந்து வருகிறது. அதுபோல் குறிப்பாக வந்து தென்காசி மாவட்டத்திலும் இந்த பிசான நெல் சாகுபடி பணிகள் என்பது நடந்து வருகிறது. மேலும் மலையோர மாவட்டங்களிலும் இந்த மழை எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டு உள்ளதால் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை சில நாட்களாகவே வந்து மாலை நேரங்களில் இருந்து தொடர்ந்து இந்த மழையானது பெய்து வருகிறது. மேலும் இந்த வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் முதலிருந்து அதிதீவிர கனமழை என்பது நீர்பிடிப்பு பகுதியில் வந்து பெய்து வருவதால் மாவட்டத்தில் உள்ள ஐந்து அணைகளின் நீர்மட்டமும் வந்து வெகுவாக உயர்ந்து இரண்டு அணைகள் வந்து முழுமையாக நிரம்பி தற்போது இந்த மூணு மூன்று அணைகளில் இருந்து இந்த பிசான நெல் சாகுபடி பணிகளாக நீர் என்பதும் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில பிசான நெல் சாகுபடி பணிகளை வந்து விவசாயிகள் வந்து மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இரவு நேரங்களில் வந்து குளிரும் வந்து அதிகமாக இருந்து வருகிறது. அதாவது சிறிதளவு மழை பெய்தாலும் கூட குளிரின் குளிர் என்பது வாட்டி வதைத்து வருகிறது. அதேபோல் வந்து பகல் நேரங்களிலும் வந்து அடர்ந்த ஒரு பனிமூட்டம் போல் வந்து அந்த குளிர் என்பது காணப்பட்டு வருகிறது. இதனால் வந்து இன்றும் தென்காசி மாவட்டத்திற்கு அதிக மழை எதிர்பார்க்கலாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து மாவட்டத்தில் வந்து தற்போது மேகமூட்டமே காணப்பட்டு வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.